கடவுளின் எதிரி, சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி நாயகன், திராவிடத்தின் தத்துவ ஞானி யார் இந்த பெரியார்? முப்பது நிமிடங்களில் பெரியாரின் முழு வாழ்க்கை. மண்டிக்கடை வெங்கடநாயக்கர் ஈரோட்டு நகரில் பிரபலமான மனிதர். ஊரில் நடக்கும் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் வெங்கடரிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் நடக்காது. அவருடைய மனைவியின் பெயர் சின்னத்தாய். ஆரம்பத்தில் கூலி வேலை பார்த்தார் வெங்கடர். பிறகு தட்டுக்கடை வைத்தார். அதுவே பிறகு மண்டியாக உருமாறியது. வருவாய் மட்டுமின்றி வீடு, வாசல், சொத்து, பெயர், புகழ், அந்தஸ்து என எல்லாம் அடுத்தடுத்து வந்தன. ஆனால் திருமணமாகி பத்து ஆண்டுகள் வரை வெங்கடர் சின்னத்தாயி தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை. அந்த குறையை தீர்க்கும் வகையில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. கிருஷ்ணசாமி என்று பெயர் வைத்தார் வெங்கடர். இரண்டு ஆண்டுகள் கழித்து செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது அன்று இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தது. முதல் குழந்தைக்கு கிருஷ்ணரின் பெயரை வைத்த வெங்கடர் இந்த குழந்தைக்கு ராமசாமி என்று ராமனின் பெயரை வைத்தார். அதன் பிறகு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பொன்னுத்தாயி என்று பெயர் வைத்தார்கள்.